ஓம் ஸ்ரீ வாராகி துணை. அருள்மிகு ஸ்ரீ கந்தகுரு வேல்காவடி சபா. இறைவனை வணங்குவதற்கான இல்லறத்தானின் தகுதிகள் பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். இல்லறத்தானின் தகுதிகளை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். நல்ல மனிதனாக இருக்க வேண்டும். நல்ல மனிதனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய உடலை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும். இந்த உடலுக்கு ஒவ்வாமை பொருட்களை சாப்பிடக்கூடாது. நாம் வாழுகின்ற பொழுது எந்த ஒரு மனிதனின் மனது நோகும்படி பேசக்கூடாது. எல்லா மனிதர்களிடமும் அன்பாக பேசி பழக வேண்டும். கள்ளமில்லாத மனம் இருக்க வேண்டும். கெட்ட எண்ணம் இருக்கக்கூடாது. நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டும். ஒருவருக்கு உதவி செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, யாருக்கும் உபத்திரமாக இருக்கக்கூடாது. இந்த உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து உயிரினங்கள் மீதும் அன்பு செலுத்த வேண்டும். இந்த உலகத்தில் வாழ்கின்ற எந்த உயிரினங்களுக்கும் நாம் தொந்தரவாக இருக்கக்கூடாது. கூடியமானவரை நாம் உயிர் வாழ்வதற்கும் நம் பசியாற்றுவதற்கும் எந்த உயிரையும் கொலை செய்யக்கூடாது. உயிரினங்களையும் நாம் பாதுகாக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, எந்த உயிரினத்தையும் கொலை செய்யக்கூடாது. இதுவே ஒரு நல்ல மனிதனாக வாழ்வதற்கான முக்கியமான தகுதிகளாகும். இந்த தகுதிகள் இருந்தால் மட்டுமே இறைவனை வழிபடுவதற்கான தகுதி. இல்லறத்தானின் இல்லற தர்மத்தை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். இந்த உலகத்தில் பெண் இல்லாமல் ஆண் இல்லை, ஆண் இல்லாமல் பெண் இல்லை என்ற தத்துவத்தை உணர்ந்து இல்லற தர்மத்தை கடைபிடித்து வாழ்வது என்றால், நமக்கு திருமணம் ஆன பிறகு இல்லறவாசி ஆகின்றோம். இல்லறவாசியாகிய பிறகு நம்மை நம்பி வந்த மனையாளுக்கு நம்பிக்கையுடையவனாகவும் அன்பு பாசம் உடையவனாகவும் தன்னுடைய மனைவியின் மனம் நோகாதபடி நடந்து கொள்வதும், தன் மனைவியை சந்தோஷமாக வைத்து கொள்வதும், மனைவி சுகமாக வாழ்வதற்கான அனைத்து வசதிகளையும் செய்து தருவது இல்லற தர்மமாகும். அதேபோன்று மனையாளும் பெண்கள் தன் கணவனை கண்கண்ட தெய்வமாக நினைத்து தன் கணவனுக்கு எப்பொழுதெல்லாம் சோதனைகள் வேதனைகள் வருகின்ற பொழுது பக்க துணையாக இருந்து அவரால் செய்ய முடியாத வேலைகளை எல்லாம் செய்து தன் கணவனை பாதுகாக்க வேண்டியது ஒரு மனைவியின் கடமையாகும். இந்த செயல்பாடு இல்லறத்தில் இருக்கின்றவர்களுக்கான முக்கிய கடமையாகும். இதுவே இல்லறத்தானின் தர்மமாகும்.
சமூக நல்லிணக்கத்தை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். சமூக நல்லிணக்கம் என்றால் இந்த பாரத பூமியில் அனைத்து மனிதர்களும் எந்த ஒரு உயிரினங்களுக்கும் தொந்தரவு தராமல் அவரவர்கள் கலாச்சாரத்தின்படி ஆனந்தமாகவும் அன்பாகவும் சுதந்திரமாகவும் வாழ்வதே சமூக நல்லிணக்கம் எனப்படும். அன்பே கடவுள், அன்பே மார்க்கம், அனைத்து உயிரினங்களையும் நேசிப்பதே மனிதத்தன்மை என்பதை நாம் உணர்ந்து வாழ கற்றுக்கொள்வது சமூக நல்லிணக்கத்தின் ஆனந்த வாழ்க்கையாகும். இந்த வாழ்க்கையை வாழ்கின்றவன் மட்டுமே இறைவனை வழிபடுவதற்கான தகுதி உள்ளவன். மற்றவன் எவனும் இறைவனை வழிபடுவதற்கு தகுதி இல்லை என்று நாம் கருத வேண்டும். நான் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களையும் நேசிக்கின்றவன். இந்த அடிப்படையிலே என்னுடைய சிறு கருத்து. இதில் தவறுகள் இருந்தால் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள்.